இன்றைய தத்துவம்: நிராசையாகி போனாலும் பரவாயில்லை, எப்போதும் உயர்ந்த இலக்குகளை குறிவையுங்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. கௌரி நல்ல நேரம் பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. சந்திராஷ்டமம் திருவோணம்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். இருபத்தி ரெண்டாம் தேதி டிசம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை பன்னெண்டு ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷராசி அன்பர்களே, வியாபாரத்தில் பணவரவு அதிகரிக்கும். இரவு நேரங்களில் தூர பயணங்களை தவிர்த்து கொள்ளவும். உங்கள் கைக்கு வரவேண்டிய தொகை இன்று வசூலாகும். தந்தை வழி சொத்து கைக்கு வந்து சேரும். கல்யாணம், கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு அதில் முதல் மரியாதையும் பெறுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். ரிஷபராசி அன்பர்களே, இன்று முக்கிய முடிவுகளை தள்ளி போடுவது நல்லது. உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். பெரியவர்களின் உடல் நலத்தில் மிகவும் கவனம் தேவை. வாகனம் ஓட்டும் போது மிகவும் கவனமாக ஓட்டவும். உடல் ஆரோக்கியத்திலும் அக்கறை தேவை. இறை வழிபாடு நல்ல வழியை உங்களுக்கு காட்டும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். மிதுன ராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை சுமை இருந்து கொண்டே இருக்கும். இருப்பினும் உங்கள் வேலையை குறித்த நேரத்தில் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். மனைவிமார்கள் உங்கள் கணவனுக்கு வளைந்து கொடுத்து செல்வது நல்லது. உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் கவனம் தேவை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். கடகராசி அன்பர்களே, கணினி துறையில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். பெண்கள் ஆலய வழிபாடுகளில் ஈடுபடுவீர்கள். உடல் ஆரோக்கியம் சிறக்கும். மார்க்கெட் பிரிவினை சேர்ந்தவர்களுக்கு அதிக ஆர்டர்கள் கிடைக்கும். சுய தொழில் ஆரம்பிக்க திட்டம் தீட்டுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம்.
சிம்ம ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் கூடும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். உடல் நலனில் கவனம் தேவை. நீண்ட நாள் வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கிளி பச்சை நிறம். கன்னிராசி அன்பர்களே, வியாபாரம் செழிப்புறும். கலைஞர்களுக்கு வரவேண்டிய மீதி தொகை வந்து சேரும். குடும்ப தலைவிகள் வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அரசு டெண்டர் போன்றவற்றில் கலந்து கொண்டு வெற்றியும் அடைவீர்கள். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அன்பர்களே, பெண்களுக்கு அக்கம் பக்கத்தார் வீட்டாரிடமிருந்து உதவிகள் கிடைக்கும். தொழில் அதிபர்களுக்கு உங்களின் வேலையாட்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பர். இதனால் உங்களுக்கு மன நிம்மதி உண்டாகும். அலுவலகத்தில் இருப்பவர்களுக்கு சாதகமான நிகழ்வுகள் நடக்கும். குழந்தைகளுக்கு மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கருநீலம் நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, பெண்கள் சிக்கனமான நடவடிக்கையை மேற்கொள்வது நல்லது. மேலும் குடும்ப தலைவிகள் உங்கள் வீட்டினை உங்களுக்கு பிடித்தவாறு அழகுபடுத்தி மகிழ்வீர்கள். உங்கள் குழந்தைகள் அயல்நாடு செல்ல வாய்ப்புகள் அமையும். நண்பர்களின் ஆலோசனையை கேட்டுக்கொள்வது நல்லது. கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். தனுசு ராசி அன்பர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் பெருகும். நண்பர்கள் மத்தியில் மதிப்பு உயரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் கூடும். பெண்களுக்கு உடல் நலம் ஆரோக்கியம் பெறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அன்பர்களே, வேலையில் தங்கள் கணவரின் பங்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். குலதெய்வ கோவிலை புதுப்பிக்க உதவி செய்வீர்கள். நண்பர்களும் உறவினர்களும் உங்களை தேடி வந்து பேசுவார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வான் நீலம் நிறம்.
கும்பராசி அன்பர்களே, வியாபாரத்தில் உங்களுக்கு வரவேண்டிய பணம் வசூலாகும். சிறுதூர பயணங்களை மேற்கொண்டு மகிழ்வீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். நினைவாற்றலும் கூடும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு வாக்குவாதங்கள் நேரிடக்கூடும். கவனமாக இருந்து கொள்ளவும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். மீனராசி அன்பர்களே, வியாபாரத்தை இரட்டிப்பாக பெருக்குவீர்கள். பல கிளைகளை துவங்க திட்டமிடுவீர்கள். குடும்பத்தில் குழப்பமான சூழல் ஏற்பட்டாலும் நிம்மதியான முடிவுகள் கிடைக்கும். புதிய நண்பர்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். தொழில் அதிபர்களுக்கு உங்கள் ஊழியர்கள் மத்தியில் மதிப்பு அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.